அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். கவலை ஒருபோதும் செய்த தவறுகளை சரி செய்து விடாது என்று சிரவணனின் பெற்றோர் தயரதனிடம் கூறுதல். பாடல் எண் 723. தவறுதலால் வரும் வினையும் தவறினையே எய்திடுமே, கவலை வந்தே அதை சரியாய் கருதிடவும் செய்திடுமோ, அவல நிலை அடைந்துள்ளாய் ஆங்கு மனம் உய்யலற்றாய், இவற்றால் நீ செய்த பிழை இல்லை என பொய்த்திடுமோ. இதுவே 723வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தவறுதலால் வரும் வினையும் தவறினையே எய்திடுமே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தவறு என்பது அறியாமல் செய்த பிழை. நீயும் அவ்வாறே உனது அறியாமையினால் நேர்ந்த ஒரு தவறுக்காக துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாய். அவ்வாறு அறியாமையினால் நேரக்கூடிய பிழையாக தவறு இருந்தாலும் அது பிழைதான். பிழை என்கிற நிலையைத்தான் அந்த தவறு அடையும். அவ்வாறே நீயும் உனது அறியாமையினால் தவறுதலாய் எம்முடைய மகனை கொன்று விட்டாய். எனவே அந்த கொலையும் கூட பிழையானதாக, தவறானதாகவே, குற்றமானதாகவே கருதப்படும். கவலை வந்தே அதை சரியாய் கருதிடவும் செய்திடுமோ. வெறுமனே நீ செய்த தவறுகளை எண்ணி கவலைப்படுவதால் நீ செய்த அந்த குற்றம் சரியானதாக ஆகிவிடாது. அதை சரியானது என்று கருதவும் முடியாது. அவல நிலை அடைந்துள்ளாய், ஆங்கு மனம் உய்யலற்றாய். உன்னுடைய துன்பங்களின் காரணத்தால் நீ அவலம் என்கிற பெரும் துன்ப நிலையை அடைந்துள்ளாய். அவ்வாறு அவலம் அடைந்த காரணத்தால் உன்னுடைய துன்பங்களிலிருந்து வெளியேற முடியாத ஒரு பெருந்துயர நிலையை நீ அடைந்துள்ளாய். இவற்றால் நீ செய்த பிழை இல்லை என பொய்த்திடுமோ. அவ்வாறு கவலைப்படுவதாலும் உய்யும் நிலை அற்றுப்போன பெருந்துன்பத்தில் நீ உழலுவதாலும் நீ செய்த அந்த தவறு, அந்த பிழை இல்லை, பிழையானது இல்லை என கருத முடியாது. பிழையானது இல்லை என உண்மை அதை ஏற்றுக்கொள்ளாது. அது பொய்த்து போகாது. நீ செய்தது தவறு என்றே, பிழையானது என்றே கருதப்படும் என்று அந்த வயதான முதியோர் தயரதனிடம் கூறினர். இதுவே 723வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 724வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.